டிவிகேவோட கட்சி தலைவர் இளைய தளபதி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அதான் என்னென்னு தெரியல. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலையும் சரி தமிழகத்துலையும் சரி மிகப்பெரிய அரசு பதவியில் இருக்கவங்களுக்கு தான் இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிவிகே கட்சி தலைவர் விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒய் பிரிவில் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அது ஏன்னு நான் இந்த வீடியோவில் மறக்காமல் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஒன்று இல்லைன்னா ரெண்டு கான்வர்சேஷனை ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிவிகேவோட கட்சி தலைவர் விஜய் அவர்கள் கட்சியை தொடங்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒய் பிரிவில் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும், ஏன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, எதனால் கொடுத்துருக்காங்கன்னு அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், மறக்காமல் பாருங்கள். நம்ம இந்தியாவிலே சரி பல பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா சிறப்பான பாதுகாப்புலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏன் இந்த ஒய் பிரிவில் பாதுகாப்பு நம்மளுடைய விஜய்க்கே கொடுத்துருக்காங்க? நம்மளுடைய குடியரசுத் தலைவர், பிரதமர், ஆளுநர், அதுக்கப்புறம் இந்த முதலமைச்சர் இவங்களுக்கெல்லாம் கொடுக்குற சிறப்பு அதாவது பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தளபதி விஜய்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன சிறப்பு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு மட்டும் இந்த ஒரு பாதுகாப்பு தரத்தில் திரை உலகத்தில் பார்த்தீங்கன்னா பிரபலமாக இருக்கவங்களுக்கு அவங்களுக்கும் தராங்க. அதுக்கப்புறம் இந்த தொழிலதிபர் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிறப்பு பாதுகாப்புலாம் தரத்தை சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா நம்ம குடியரசுத் தலைவர்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு தராங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா SPG special protection group. So இந்த ஒரு குரூப்னால் இவங்களுக்கு பாதுகாப்பு தராங்க. கிட்டத்தட்ட 180 வீரர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மெய்க்காவலராக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு சரியான அச்சுறுத்தல் பயம் இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஸ்பெஷலான குரூப்லாம் வச்சுருக்காங்களா. ஸோ அதில் நம்மளுடைய விஜய்க்கு என்ன குரூப் கொடுத்துருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொன்ன SPG இந்த ஒரு குரூப்பு பார்த்தீங்கன்னா எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா நம்ம இந்தியாவில் ஸோ முன்னாள் இந்திய பிரதமரான இந்திரா காந்தி ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா சுட்டு கொண்டு இருப்பாங்க. அப்போ தான் இந்த ஒரு குரூப்பை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. SPG special protection group உருவாக்கப்பட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னா பிரதமர், அதாவது அவங்க குடும்பங்களும் சரி, ஸோ அவங்க உறவினர்களும் சரி, எந்த மூலையில் இருந்தாலும் சரி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் என்ன முக்கியமான முக்கியமான இராணுவ வீரர்களை தான் பாதுகாப்பாக இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன, முன்னாள் பிரதமர் அவங்களுக்கே இவ்வளோ பெரிய பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ நம்மளுடைய பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்கன்னா ஸோ மொத்தம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3000 படை வீரர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மோடி அவர்களுக்காக பாதுகாப்பாக இருந்திருக்காங்களாம். SPG இதுக்கப்புறம் தான் இன்னொரு பிரிவு வருது. இதுக்கு கீழே தான் Z+. இந்த ஒரு பாதுகாப்பில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பயங்கரவாத எதிர்ப்புகள் நடவடிக்கை மேற்கொள்ளும் தேசிய பாதுகாப்பு படை, ரயில்வே பாதுகாப்பு படை, மத்திய பாதுகாப்பு படை, மத்திய தொழிற் பாதுகாப்பு படை, இந்தோ திபெத் எல்லைக்கு பாதுகாப்பு படை, இவ்வளோ பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க இந்த ஒரு பிரிவில். இந்த ஒரு பாதுகாப்பு யாருக்கு கொடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா ஸோ நம்மளுடைய குடியரசுத் தலைவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான அச்சுறுத்தல் இருந்தாக்கா ஸோ தலைவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாமல் இருந்தாக்கா இந்த மாதிரி சர்ப்ளஸ்ன்னு ஒரு பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்கள், ஸோ அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு தராங்கன்னு தெரியுமா? இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா Z+ பாதுகாப்பு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா 5க்கும் மேற்பட்ட குண்டு துளைக்காத வாகனங்களுடன் 50க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு வழங்கும் வீரர்கள் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நான் இந்த ஒரு ப்ரொடெக்ஷனுக்காகவே இவங்க எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னா 33 லட்சம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சட்பிரிவில் எவ்வளோ பாதுகாப்பு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். 6 பேர் மற்றும் காவல்துறையினர் மற்றும் 22 பேர் பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்கு இருக்க போகிறாங்க அந்த சட்பிரிவில். அதுக்கப்புறம் நான் ரொம்பவும் ஃபேமஸான தொழிலதிபர்கள், விஐபிகள், ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ பாடி கார்ட்ஸ் மாதிரி. ஆனால் அவங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1 முதல் 3 ஆயுதம் ஏந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருப்பாங்களாம். ஸோ அவங்க எங்கே போனாலும் கூடவே போனாங்கன்னா. தமிழ்நாட்டில் சட் பிரிவு பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு இருக்கான். ஸோ மாதம் தோறும் பார்த்தீங்கன்னா 16 லட்சம் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்களா. ஸோ அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நான் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒய் பிரிவு பாதுகாப்பு ஏன் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் எத்தனை பேர் பாதுகாப்புக்கு இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். அடுத்தபடியாக தான் நம்மளுடைய விஜய்க்கு இருக்காங்க. விஜய்க்கு பார்த்தீங்கன்னா தேசிய பாதுகாப்பு படை வீரர்கள் 4 பேர் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ 6 பேர் கொண்ட காவல் படை அவங்க வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் நம்ம இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பாதுகாப்பு யார் யாருக்கெல்லாம் கொடுத்து வந்தாங்கன்னு தெரியுமா? ஸோ சல்மான் கான், ஷாருக் கான், ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜய்க்கு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் செலவு எவ்வளோ ஆக போகுதுன்னா 15 லட்சம் பார்த்தீங்கன்னா இதுக்கு செலவாக போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ தான் கடைசியாக நான் சொல்ல போகிறேன் ஒய் பிரிவு பாதுகாப்பு ஏன் கொடுக்குறாங்க, ஸோ அதில் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்கிறேன். தேசிய பாதுகாப்பு படை சேர்ந்த 1 அல்லது 2 வீரர்கள் பார்த்தீங்கன்னா உட்பட 8 காவலர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க கூட இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் 12 லட்சம் பார்த்தீங்கன்னா செலவிட போகிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. நடிகர் விஜய்க்கு இந்த பாதுகாப்பு தமிழ்நாட்டில் மட்டும் வழங்கப்படும். ஸோ விஜய் மீது முட்டை அடிக்க வேண்டும் என்று எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தமிழகத்தை சுற்றி பார்க்க போகிறோம் நம்மளுடைய தளபதி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதனால நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் முட்டை அடிப்போம்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ பல கட்சிகள்லேருந்து சொல்லியிருப்பாங்க. அதை நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. ஸோ நீங்களே போய் பார்த்து தெரிஞ்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்புக்காக தான் ஸோ இவ்வளோ பெரிய ப்ரொடெக்ஷனை ஏற்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 12 லட்சம் பார்த்தீங்கன்னா செலவு பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஒய் பிரிவில் பாதுகாப்பு தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு சந்துரு டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்வர்சேஷனில் சந்திக்கலாம்.